என்ன மிஸ்டர் போடுவோமா? போயிடுவோம்.
இன்சார், தோல்விதான் வெற்றிக்கு முதற்படி. ஆடுங்க.
எதை வச்சு ஆடுறது?
பணத்தை.
பணம் இருந்தாக்கா நான் ஏன் ஆட மாட்டேனா? அதான் பணம் மாதிரி உட்காந்துருக்கேன்.
அட அவர் போவாப்பா, நீங்க ஆடுங்க.
அதெல்லாம் முடியாதப்பா, பணம் இல்லாம ஆட்டம் சொரத்து இருக்காது. கிள்ளிக்க சொரத்து இருக்கும்.
ஐயா,
பேங்க்ல இருந்து பணம் கொண்டு வந்தேன்.
எந்த பணம்?
அதான் திருப்பதி கொடுக்கணும்னு சொன்னீங்களே.
ஓஹோ, கொண்ட
இவ்வளவு பேசுனீங்களே, அந்த பணத்தை அத்தானு கொடுங்களேன்.
கொடுக்கலாம். இது நம்ம பணம் இல்லையே.
ஆட்டம் முடிஞ்சதும் கொடுத்துருவாருங்க. என்னங்க?
ஜெயிச்சா கொடுத்துடுறேன்.
ஜெயிக்கலன்னா?
அட எப்படியாவது கொடுத்துருவாரு. பணத்தை தானே பெருசா நினைச்சீங்க, அத்தானுடைய கௌரவம் நினைச்சீங்களா?
Correct correct. அத்தான் கௌரவம் தான் என் கௌரவம். அத்தான்
அத்தா, என்ன குடிய மொழி போச்சு, அதுக்கு என்ன பண்றது?
ஆனா உன்னை தூக்கி வெயில போட நீ உருப்புற நினைச்சு எவ்வளவு ஒத்தாசை பண்ணி பார்த்தேன். நீ கீழே போடுறது நான் என்ன மேல எடுத்துட்டு போயிட்ட. இப்ப நான் என்ன பண்றது? அத்தான் இப்ப திருப்பதி வந்து கழுத்து மேல கட்டி வைக்க போறான். அவன் பணத்தை திருப்பி கொடுக்கல, நேரா பெரிய வீட்டை போய் நிக்க போறான். நம்ம குட்டெல்லாம் உடஞ்சிட போகுது. என்னத்தான் பேசாம இருக்க?
என்ன பண்ண சொல்ற? சாவு சொல்றியா? வேண்டாம் வேண்டாம் நான் கேட்டியா? சீட்டு ஆடுற ஆடுறான், ஆடுமே ஒரே அடியா கவுந்து போச்சு. இப்ப நான் என்ன பண்றது?
இப்ப நான் தான் என்ன பண்றது?
நீ ஒண்ணு பண்ண வேணாம், பேசாம உட்காரு.